ஜூஜு சுபஹானல்லதி பார்ட் முப்பத்து மூணு. அத்தியாயம் பதினெட்டு. சூரத்துல் கஹ்ஃப் குகை. ருகூ பன்னிரண்டு. வசனங்கள் நூற்றி இருபது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தம் அடியார் மீது எந்தவிதமான முரண்பாடு முரண்பாடும் கோணலும் இல்லாததாக ஆக்கி இவ்வேதத்தை இறக்கி வைத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். அது உறுதியான வழியைக் காண்பிப்பது. அவனிடத்திலுள்ள கடினமான வேதனையைப் பற்றி அச்சமூட்டுவதற்காகவும், ஸாலிஹான நற்செயல்கள் செய்யும் முஃமின்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அழகிய நற்கூலியாக சுவனபதி இருக்கிறது என்று நன்மாராயம் கூறுவதற்காகவும் குர்ஆனை அருளினான். அதில், அதாவது சுவனபதியில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாஹ் தனக்கென ஒரு மகனை எடுத்துக் கொண்டான் என்று சொல்பவர்களை எச்சரிப்பதற்காகவும் இதனை இறக்கி வைத்தான். அவர்களுக்கோ இன்னும் அவர்களுடைய மூதாதையர்களுக்கோ இதைப் பற்றி எந்தவித அறிவாதாரமுமில்லை. அவர்களுடைய வாய்களிலிருந்து புறப்படும் இந்த வார்த்தை பெரும் பாபமானதாகும். அவர்கள் கூறுவது பொய்யேயன்றி வேறில்லை. நபியே! நீர் இந்த வேத அறிவிப்பில் அவர்கள் நம்பிக்கை கொள்ளாவிட்டால் அவர்களுக்காக வியாகுலப்பட்டு நீர் உம்மையே அழித்துக் கொள்வீர்கள் போலும். மனிதர்களில் அழகிய செயலுடையவர்கள் யார் என்று அவர்களைச் சோதிப்பதற்காக நிச்சயமாக பூமியிலுள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். இன்னும் நிச்சயமாக நாம் அதன் மீது உள்ளவற்றை ஒருநாள் அழித்து புற்பூண்டில்லாமல் பாலைநிலமாக ஆக்கிவிடுவோம். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்ற குகையிலிருந்தோரைப் பற்றி, அந்தக் குகையிலிருந்தோரும் சரணடைந்தோரும் நம்முடைய ஆச்சரியமான அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளவர்கள் என எண்ணுகிறீரோ? அந்த இளைஞர்கள் குகையினுள் தஞ்சம் புகுந்த போது அவர்கள், எங்கள் இறைவா! நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹமத்தை அருள்வாயாக. இன்னும் நீ எங்களுக்காக எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தித் தருவாயாக என்று கூறினார்கள். ஆகவே நாம் அவர்களை எண்ணப்பட்ட பல ஆண்டுகள் வரை அக்குகையில் தூங்குமாறு அவர்களுடைய காதுகளின் மீது திரையிட்டுத் தடை ஏற்படுத்தினோம். பின்பு அக்குகையில் தங்கியிருந்த இரு பிரிவினரில் எப்பிரிவினர் தாங்கள் குகையில் தங்கியிருந்த கால அளவை நன்கு அறிந்திருக்கிறார்கள் என்பதைச் சோதிப்பதற்காக அவர்களை நாம் எழுப்பினோம். ருகூ இரண்டு. நபியே! நாம் உமக்கு அவர்களுடைய வரலாற்றை உண்மையைக் கொண்டு அறிவிக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இளைஞர்கள் தங்கள் இறைவன் மீது ஈமான் கொண்டார்கள். இன்னும் நாம் அவர்களை நேர்வழியில் அதிகப்படுத்தினோம். அவர்கள் கொடுமைக்கார அரசன் முன்னிலையில் எழுந்து நின்று, வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாகிய அவனே எங்களுடைய இறைவன். எக்காலத்துக்கும் அவனையன்றி வேறு எவரையும் நாம் நாயனென்று அழைக்க மாட்டோம். அப்படிச் செய்தால் குஃப்ரில் கொண்டு சேர்க்கும் குஃப்ரில் கொண்டு சேர்க்கும் வரம்பு மீறியதைச் சொன்னவர்களாவோம் என்று அவர்கள் உறுதியாகக் கூறிய நிலையில் அவர்கள் இதயங்களை நாம் வலு வலுப்படுத்தினோம். எங்கள் சமூகத்தாரியா சமூகத்தாராகிய அவர்கள் அவனையன்றி வேறு நாயனை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவற்றின் மீது தெளிவான அத்தாட்சியையும் கொண்டு வரவேண்டாம் வரவேண்டாமா? ஆகவே அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக் கட்டுபவனை விட அநியாயக்காரன் யார் என்றும் கூறினார்கள். அவர்களையும் அவர்கள் வணங்கும் அல்லாஹ் அல்லாதவற்றையும் விட்டு விலகி நீங்கள் குகையின்பால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய இறைவன் தன்னுடைய ரஹ்மத்திலிருந்து உங்களுக்கு விசாலமானதைக் கொடுத்து விசாலமாகக் கொடுத்து உங்கள் காரியத்தில் உணவுப் பிரச்சினையை உங்களுக்கு எளிதாக்கித் தருவான் என்று அவர்களில் ஓர் இளைஞர் சொன்னார். சூரியன் உதயமாகும் போது அவர்களிடம் மீது அவர்கள் மீது படாமல் அது அவர்களுடைய குகையின் வலப்புறமும் சாய்வதையும் அது அஸ்தமிக்கும் போது அவர் அது அவர்களுடைய இடப்புறம் செல்வதையும் நீர் பார்ப்பீர். அவர்கள் அதில் ஒரு விசாலமான இடத்தில் இருக்கின்றனர். அது அல்லாஹ் இது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் உள்ளதாகும். எவரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துகிறானோ அவரே நேர்வழிப்பட்டவராவார். இன்னும் எவனை அவன் வழிகேட்டில் விடுகிறானோ அவனுக்கு நேர்வழி காட்டும் உதவியாளர் எவரையும் நீர் காணவே மாட்டீர். ருக்குஹ் மூணு. மேலும் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போதிலும் நீர் அவர் அவர்களை விழித்துக் கொண்டிருப்பவர்களாகவே எண்ணுவீர். அவர்களை நாம் வலப்புறமும் இடப்புறமாகவும் புரட்டுகிறோம். தவிர அவர்களுடைய அவர்களுடைய நாய் தன் இரு முன்னங்கால்களையும் வாசற்படியில் விரித்துப் படுத்திருக்கிறது. அவர்களை நீர் உற்றுப் பார்த்தால் அவர்களை விட்டும் வெருண்டு ஓடிப் பின்வாங்குவீர். அவர்களினின்றும் உண்டாகும் பயத்தைக் கொண்டு நிரம்பிவிடுவீர். இன்னும் அவர்களிடையே ஒருவரையொருவர் கேட்டுக் கொள்வதற்காக நாம் அவர்களை இவ்வாறு எழுப்பினோம். அவர்களிலிருந்து சொல்பவர் ஒருவர், நீங்கள் எவ்வளவு நேரம் நித்திரையில் இருந்தீர்கள் எனக் கேட்டார். ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது பாகம் தங்கியிருந்தோம் எனக் கூறினார்கள். மற்றவர்கள், நீங்கள் நித்திரையில் இருந்த காலத்தை உங்கள் இறைவன்தான் நன்கு அறிந்தவன். ஆகவே உங்களில் ஒருவரை இந்த வெள்ளிக் காசுடன் பட்டணத்திற்கு அனுப்புங்கள். அவர்கள் சுத்தமான ஆகாரம் எது என்பதை நன்கு கவனித்து அதிலிருந்து ஆகாரத்தை உங்களுக்காகக் கொண்டு வரட்டும். மேலும் அவர் எச்சரிக்கையாக இருக்கட்டும். உங்களைப் பற்றி எவருக்கும் அவர் அறிவித்துவிட வேண்டாம் என்றனர். ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் உங்களை அறிந்து கொண்டால் உங்களைக் கல்லால் அடித்துக் கொன்று விடுவார்கள் அல்லது தங்களுடைய மார்க்கத்தில் உங்களை மீட்டி விடுவார்கள். அப்புறம் நீங்கள் ஒருபோதும் வெற்றியடைய மாட்டீர்கள் என்றும் கூறினார். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது என்றும் நிச்சயமாக கியாம நாளிலும் சந்தேகமில்லை என்றும் அப்பட்டணவாசிகள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு அவர்களைப் பற்றிய விஷயத்தை வெளி வெளியாக்கினோம். அப்பட்டணவாசிகளோ இவர்கள் யார் என்பதைப் பற்றி தர்க்கித்துக் கொண்டதை நபியே நீர் நினைவு கூரும். இவர்கள் இருந்த இடத்தின் மீது ஒரு கட்டடத்தைக் கட்டுங்கள். இவர்களைப் பற்றி இறைவனே நன்கறிவான் என்றனர். இவ் இவ்விவாதத்தில் எவர்களுடைய கருத்து மிகைத்ததோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் மீது ஒரு மஸ்ஜிதை அமைப்போம் என்று கூறினார்கள். அவர்கள் மூன்று பேர்தாம்.
அவர்களில் நான்காவது அவர்களுடைய நாய் என்று சிலர் கூறுகின்றனர். இல்லை என்று இல்லை அவர்கள் ஐந்து பேர் தாம். அவர்களில் ஆறாவது அவர்களுடைய நாய் என்று மறைவானதை ஊகம் செய்து சிலர் கூறுகிறார்கள். இன்னும் சில பேர் ஏழு பேர், அவர்களில் எட்டாவது அவர்களுடைய நாய் என்று சொல்கிறார்கள். நபியே, அவர்களுடைய எண்ணிக்கையை என்னுடைய இறைவன்தான் நன்கறிவான். சிலரைத் தவிர மற்றெவரும் அவர்களைப் பற்றி அறிய மாட்டார்கள் என்று கூறுவீராக. ஆகவே அவர்களைப் பற்றி வெளிரங்கமான விஷயம் தவிர வேறெது பற்றியும் நீர் தர்க்கம் செய்ய வேண்டாம். இன்னும் அவர்களைக் குறித்து இவர்களில் எவரிடமும் நீர் தீர்ப்புக் கேட்கவும் வேண்டாம். ருகூ நாலு. நபியே, இன்னும் எந்த விஷயத்தைப் பற்றியும் நிச்சயமாக நான் நாளை அதைச் செய்பவனாக இருக்கிறேன் என்று நிச்சயமாகக் கூறாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் என்று சேர்த்துச் சொன்னால் அன்றித் தவிர. இதை நீர் மறந்து விடுங்கால் உம் இறைவனை நினைவுபடுத்திக் கொள்வீராக இறைவனை நினைவுபடுத்திக் கொள்வீராக. இன்னும் என்னுடைய இறைவன் நேர்வழியை இதைவிட இன்னும் நெருங்கிய விஷயத்தை எனக்கு அறிவிக்கக்கூடும் என்று கூறுவீராக. அவர்கள் தங்கள் குகையில் முந்நூறு வருடங்களுடன் மேலும் ஒன்பது அதிகமாக்கி முன்னூற்று ஒன்பது வருடம் தங்கினார்கள். அவர்கள் அதில் தரிக்கப்பட்டிருந்த காலத்தை அல்லாஹ்வே நன்கறிந்தவன். வானங்களிலும் பூமியிலும் மறைவாய் இருப்பதே அவனுக்கே உரியனவாகும். அவற்றை அவனே நன்றாகப் பார்ப்பவன், தெளிவாய்க் கேட்பவன். அவனையன்றி அவர்களுக்கு உதவி செய்வோர் எவருமில்லை. அவன் தன்னுடைய அதிகாரத்தில் வேறு எவரையும் கூட்டா கூட்டாக்கிக் கொள்வதுமில்லை என்று நபியே நீர் கூறும். இன்னும் நபியே, உம்முடைய இறைவன் வேதத்திலிருந்து உமக்கு வஹி மூலம் அருளப்பட்டதை நீர் ஓதி வருவீராக. அவருடைய வார்த்தையின் மாற்றக்கூடிய வார்த்தைகளை மாற்றக்கூடியவர் எவரும் இல்லை. இன்னும் அவனையன்றி புகலிடம் எதையும் நீர் காண மாட்டீர். நபியே, எவர் தம் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடியவராக காலையிலும் மாலையிலும் அவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடன் நீர் நீரும் பொறுமையை மேற்கொண்டிருப்பீராக. இன்னும் உலக வாழ்க்கையின் அலங்காரத்தை நாடி அத்தகையவர்களை விட்டும் உம் இரு கண்களையும் திருப்பி விடாதீர். இன்னும் எவனுடைய இதயத்தை நம்மை நினைவு கூறுவதிலிருந்து நாம் திருப்பி விட்டோமோ அவனை நீர் வழிபடாதீர். ஏனெனில் அவன் தன் இச்சையை பின்பற்றியதனால் அவனுடைய காரியம் வரம்பு மீறிவிட்டது. நபியே, இன்னும் நீர் கூறுவீராக, இந்த சத்திய வேதம் உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ளது. ஆகவே விரும்பு ஆகவே விரும்புபவர்கள் அதனை நம்பிக்கை கொள்ளட்டும். விரும்புபவர்கள் அதனை நிராகரி விரும்புபவர்கள் அதனை நிராகரிக்கட்டும் நிராகரிக்கட்டும். அநியாயக்காரர்களுக்கு நரக நெருப்பை நிச்சயமாக நாம் சித்தப்படுத்தியுள்ளோம். அந்நெருப்பின் சு சுவர் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் தண்ணீர் கேட்டு இரட்சிக்கத் தேடினால் உருக்கப்பட்ட செம்பு போன்ற தண்ணீரைக் கொண்டு இரட்சிக்கப்படுவார்கள். அவர்களுடைய முகங்களை அது சுட்டுச் சுருக்கிவிடும். மிகக் கேடான பவனமாகும் அது. இன்னும் இறங்கும் தளத்தில் அதுவே மிகக் கெட்டதாகும். நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நம் கருமங்களைச் செய்கிறார்களோ அத்தகைய அழகிய செயல் செய்வோரின் நற்கூலியை நாம் நிச்சயமாக வீணாக்க மாட்டோம். அத்தகையவர்களுக்கு என்றென்றும் தங்கியிருக்கக்கூடிய சுவனபதிகள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக் கொண்டிருக்கும். அவர்களுக்கு அங்கு பொன்னா பொன்னாலாகிய கடகங்கள் அணிவிக்கப்படும். சுந்துசு சுந்துசு இஸ்தப்ரக் போன்ற பச்சை நிற பூப்பா பூம்பட்டாடைகளை அவர்கள் அணிந்திருப்பார்கள். அங்குள்ள உயர்ந்த ஆசனங்களின் மீது சாய்ந்து மகிழ்ந்து இருப்பார்கள். அவர்களுடைய நற்கூலி மிகவும் பாக்கியமிக்கதாயிற்று. அவர்கள் இளைப்பாறுமிடம் மிக அழகியதாயிற்று. ருக்கு அஞ்சு. நபியே, இரு மனிதர்களை அவர்களுக்கு உதாரணமாகவும் கூறுவீராக. அவ்விருவரில் ஒருவருக்கு நாம் திராட்சைத் தோட்டங்களில் இரண்டைக் கொடுத்தோம். இன்னும் பேரித்த மரங்களைக் கொண்டு அவ்விரண்டையும் சூழப்பட்டவை ஆக்கினோம். இவ்விரண்டிற்கும் இடையில் தானிய விவசாயத்தையும் அமைத்தோம். அவ்விரு தோட்டங்களும் அவற்றின் பலன்களை எப்பொருளையும் குறையாது கொண்டிருந்தன கொடுத்துக் கொண்டிருந்தன. அவ்விரண்டிற்கும் நடுவே நாம் ஒரு ஆற்றையும் உறைந்தோடச் செய்தோம். இன்னும் அவனுக்கு வேறு கனிகளும் இருந்தன. அப்பொழுது அவன் தன் தோழனிடம் விதண்டாவாதம் செய்தவனாக, நான் உன்னைவிட பொருளால் அதிகமுள்ளவன், ஆட்களிலும் நான் உன்னை மிகைத்தவன் என்று கூறினான். பெருமையினால் தன் ஆத்மாவுக்குத் தீங்கிழைத்தவனாக தன் தோட்டத்திற்குள் நுழைந்தான். அவன், இந்தத் தோட்டம் எப்பொழுதாவது அழிந்துவிடும் என்று நான் எண்ணவில்லை என்று கூறிக்கொண்டான். நியாயத் தீர்ப்புக்குரிய வேளை ஏற்படும் என்றும் தான் எண்ணவில்லை. அப்படி ஏதும் நிகழ்ந்து நான் என் இறைவனிடம் மீண்டும் கொண்டு செல்லப்படுவேனாயின் நிச்சயமாக இங்கிருப்பதை விட மேலான இடத்தையே நான் காண்பேன் என்றும் கூறினான். அவனுடைய தோழன் அவனுடைய அவனுடன் இது பற்றி தர்க்கித்தவனாக, உம்மை உன்னை மண்ணி மண்ணிலிருந்தும் பின் ஒரு துளி இந்திரியத்திலிருந்தும் படைத்து பின்பு உன்னை சரியான மனிதனாக ஆக்கினானே, அவனையா நீ நிராகரிக்கின்றாய் என்று அவனிடம் கேட்டான். ஆனால் நான் உறுதி சொல்கிறேன், அல்லாஹ் அவன்தான் என் இறைவன் ஆவான். என் இறைவனுக்கு நான் யாரையும் இணை வைக்கவும் மாட்டேன். மேலும் உன் தோட்டத்தில் நுழை நுழைந்த போது மாஷா அல்லாஹ் லா குவத்தா இல்லா பில்லாஹ், அல்லாஹ் நாடியதே நடக்கும், அனைத்து சக்தியும் அல்லாஹ்வுக்கேயன்றி வேறில்லை என்று கூறியிருக்க வேண்டாமா? செல்வத்திலும் பிள்ளையிலும் நான் உன்னைவிட குறைந்தவனாக இருப்பதாய் நீ கண்ட போதிலும் உன்னுடைய தோட்டத்தை விட மேலானதை என் இறைவன் எனக்கு தரவும் உன் தோட்டத்தின் மீது வானத்திலிருந்து இடிகளை அனுப்பி அதை அதனால் மழுமடை மழுமட்டையான திடலாக ஆக்கிவிடவும் போதும். அல்லது அதன் அதன் நீர் முழுவதும் உறிஞ்சப்பட்டதாகி அதை நீ தேடிக்கொண்டு க தேடி கண்டுபிடிக்க முடியாதபடி ஆகிவிடலாம் என்று கூறினான். அவனுடைய விளைபொருட்கள் அழிக்கப்பட்டன. அதற்காக தான் செலவு செய்வதை குறித்து வருந்தியவனாக இரு கைகளையும் பிசைந்து கொண்டிருந்தான். அத்தோட்டமானது வேரோடு சாய்ந்து கிடந் கிடக்கின்றது.
இதனைப் பார்த்த அவன், என் இறைவனுக்கு எவரையும் நான் இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினான். மேலும் அல்லாஹ்வையன்றி அவனுக்கு உதவி செய்யும் கூட்டத்தார் எவரும் அவனுக்கு இருக்கவில்லை. ஆகவே அவன் இவ்வுலகில் எவராலும் உதவி செய்யப்பட்டவனாக இல்லை. அங்கே உதவி செய்தல் உண்மையான அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் கூலி வழங்கு வழங்குவதிலும் மிகச் சிறந்தவன், முடிவெடுப்பதிலும் மிக்க மேலானவன். ருகூ ஆறு. மேலும் இவ்வுலக வாழ்க்கைக்கு ஓர் உதாரணம் அவர்களுக்கு நபியே நீர் கூறுவீராக. அது நாம் வானத்திலிருந்து இறக்கி வைத்த நீரைப் போலிருக்கிறது. பூமியிலுள்ள தாவரங்கள் அதனுடன் கலந்து செழித்தன. ஆனால் அவை காய்ந்து பதராகி அவற்றைக் காற்று அடித்துக் கொண்டு போய் விடுகிறது. மேலும் எல்லாப் பொருட்களின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவனாக இருக்கிறான். செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் அலங்காரங்களேயாகும். என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய நற்கர்மங்களே உம்முடைய இறைவன் இறைவனிடத்தில் நம் நன்மை பலனுடையவனா பலனுடையவையாகவும் அவனிடத்தில் நம்பிக்கையாகவும் ஆதரவு வைக்க வைக்க வைக்கத்தக்கவையாகவும் இருக்கின்றன. நபியே, ஒரு நாள் நாம் மலைகளை அவற்றின் இடங்களை விட்டு பெயர்த்து விடுவோம். அப்போது பூமியை நீர் வெட்ட வெளியாகக் காண்பீர். அவர்களை ஒன்று சேர்ப்போம். அந்நாளில் நாம் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டோம். அவர்கள் யாவரும் உம்முடைய இறைவனின் சமூகத்தில் வரிசையாகக் கொண்டு வரப்படுவார்கள். நாம் உங்களை முதல் தடவை படைத்தவாறே திட்டமிட்டோமாக இப்பொழுது நீங்கள் தம் நம்மிடம் வந்து விட்டீர்கள். ஆனால் நாம் உங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட இத்தகைய நாளை ஏற்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் எண்ணிக் கொண்டிருந்தீர்கள் என்று சொல்லப்படும். இன்னும் பட்டோலையாகிய புத்தகம் அவர்கள் முன் வைக்கப்படும். அதில் உள்ளதைக் கண்டு குற்றவாளிகள் மிக்க மிக அச்சத்துடன் இருப்பதைக் காண்பீர். மேலும் அவர்கள், எங்கள் கேடே! இந்த ஏட்டிற்கு என்ன நேர்ந்தது? சிறியவையோ பெரியவையோ எதையும் வரையறுக்காது இது விட்டு வைக்கவில்லையே என்று கூறுவார்கள். இன்னும் அவர்கள் செய்த யாவும் அவர்கள் முன் வைக்கப்படுவதைக் காண்பார்கள். ஆனால் உம்முடைய இறைவன் ஒருவருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். ருகூ ஏழு. அன்றியும் ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று நாம் மலக்குகளிடத்தில் கூறியதை நபியே நினைவு கூருவீராக. அப்போது இப்லீஸைத் தவிர அவர்கள் சுஜூது செய்தார்கள். அவன் இப்லீஸ் ஜின் இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான். அவன் தன் இறைவனுக்கு கட்டளையை மீறி விட்டான். ஆகவே நீங்கள் என்னையன்றி அவனை சந்ததியாரையும் அவன் அவன் சந்ததியாரையும் உங்களைப் பாதுகாப்பாளர்களாக எடுத்துக் கொள்வீர்களா? அவர்களோ உங்களுக்குப் பகைவர்களாக இருக்கிறார்கள். அக்கிரமக்காரர்கள் இவ்வாறு மாற்றிக் கொண்டது மிகவும் கெட்டதாகும். வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கோ இன்னும் அவர்களையே படைப்பதற்கோ அவர்களை நான் உதவிக்கு அருகே வைத்துக் கொள்ளவில்லை. வழி கெடுக்கும் இவர்களை எதிலும் நான் உதவியாளர்களாக ஏற்படுத்திக் கொள்ளவுமில்லை. எனக்கு இணையானவர்களென எவர்களை நீங்கள் எண்ணிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை நீங்கள் அழையுங்கள் என்று அவன் கூறக்கூடிய நாளில் இவர்கள் அவர்களை அழைப்பார்கள். ஆனால் அவர்கள் இவர்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். இன்னும் அவர்களுக்கு அவர்களுக்கிடையே நாசத்தை நாம் ஏற்படுத்துவோம். இன்னும் குற்றவாளிகள் நரக நெருப்பைப் பார்ப்பார்கள். நாங்கள் தாங்கள் அதில் விழப் போகிறவர்கள் என்பதைத் தெரிந்து கொள்வார்கள்.
அதிலிருந்து தப்ப மாற்றிடம் எதையும் காணமாட்டார்கள். ருகூ எட்டு. இன்னும் நிச்சயமாக நாம் இந்தக் குர்ஆனில் ஒவ்வொரு உதாரணத்தையும் மனிதர்களுக்காக விளக்கியுள்ளோம். எனினும் மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்பவனாகவே இருக்கிறான். மனிதர்களிடம் நேர்வழி வந்தபோது அவர்கள் நம்பிக்கை கொள்வதையும் தங்கள் இறைவனிடம் துணை பொறுப்பைத் தேடுவதையும் தடை செய்வதெல்லாம் முன் முன் சென்றவர்களுக்கு நேர்ந்தது. இவர்களுக்கும் நேர்தல் அல்லது இவர்களுக்கு எதிரிலேயே நம்முடைய வேதனை வருதல் ஆகியவை தவிர வேறில்லை. இன்னும் நாம் தூதர்களை நன்மாராயம் கூறுபவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அல்லாமல் அனுப்பவில்லை. எனினும் காபிர்களோ பொய்யைக் கொண்டு சத்தியத்தை அழித்து விடுவதற்காக தர்க்கம் செய்கிறார்கள். என்னுடைய அத்தாட்சிகளையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படுவதையும் பரிகாசமாகவே எடுத்துக் கொள்கின்றனர். எவன் தன் இறைவனுடைய வசனங்களைக் கொண்டு உபதேசிக்கப்பட்டு அவற்றைப் புறக்கணித்து தன் இரு கரங்களும் செய்த குற்றங்களை மறந்து விடுகிறானோ அவனை விடப் பெரிய அக்கிரமக்காரன் எவன் இருக்கிறான்? நிச்சயமாக நாம் அவர்களுடைய இருதயங்களின் மீது இதை விளங்கிக் கொள்ளாதவாறு திரைகளையும் அவர்களுடைய செவிகளில் செவிட்டுத் தன்மையையும் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆதலால் நீர் அவர்களை நேர்வழியின்பால் அழைத்தாலும் அவர்கள் ஒரு போதும் நேர்வழியடைய மாட்டார்கள். நபியே, உம் இறைவன் மிகப் பிழை பொறுப்பவனாகவும் மிக்க கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். அவர்கள் சம்பாதித்த தீவினைகளைக் கொண்டு உடனுக்குடன் அவர்களைப் பிடிப்பதற்காக பிடிப்பதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வேதனையைத் தீவிரமாக்கி இருப்பான். ஆனால் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு. அப்போது அவனையன்றி புகலிடத்தைக் காணவே மாட்டார்கள். மேலும் அவ்வூர்வாசிகளை அவர்கள் அக்கிரமம் செய்த செய்தபோது நாம் அழித்தோம். ஏனெனில் அவர்களை அழிப்பதற்குரிய குறிப்பிட்ட தவணையை நாம் ஏற்படுத்தி இருந்தோம். ருகூ ஒன்பது. இன்னும் மூஸா தம் பணியாளர்களிடம், இரு கடல்களும் சேருமிடத்தை அடையும் வரை நீங்காது நடப்பேன் அல்லது வருடக் கணக்கில் நான் போய்க் கொண்டிருப்பேன் என்று கூறியதை நீர் நினைவுபடுத்துவீராக. அவர்கள் இருவரும் அவ்விரண்டு கடல்களுக்கும் இடையே நின்று ஒன்று சேரும் இடத்தை அடைந்தபோது அவ்விருவருடைய மீனை அவ்விருவரும் மறந்து விட்டனர். அது கடலில் தன்னுடைய வழியைச் சுரங்கம் போல் அமைத்துக் கொண்டு நீந்திப் போய்விட்டது. அவ்விருவரும் அப்புறம் அந்த இடத்தைக் கடந்தபோது தம் பணியாளனை நோக்கி, நம்முடைய காலை ஆகாரத்தைக் கொண்டு வா, இந்த நம் பிரயாணத்தில் நிச்சயமாக நாம் களைப்பைச் சந்திக்கிறோம் என்று மூஸா கூறினார். அதற்கு அக்கற்பாறையில் நாம் தங்கிய சமயத்தில் நீங்கள் பார்த்தீர்களா? நிச்சயமாக நான் மீனை மறந்து விட்டேன். மேலும் அதை உங்களிடம் சொல்வதை ஷைத்தானையன்றி வேறு எவனும் என்னை மறக்கடிக்கவில்லை. மேலும் அது கடலுக்குள் தன் வழியை ஆச்சரியமாக அமைத்துக் கொண்டது என்று பணியாளர் கூறினார். அப்போது மூஸா, நாம் தேடி வந்த இடம் அதுதான் என்று கூறி இருவரும் தம் காலடிச் சுவடுகளைப் பின்பற்றி வந்த வழியே திரும்பிச் சென்றார்கள். இவ்வாறு அவ்விருவரும் தம் அடியார்களில் ஒருவரைக் கண்டார்கள். நாம் அவருக்கு நம்மிடமிருந்து கிருபையை அருளி அருளியிருந்தோம். இன்னும் நாம் அவருக்கு நம்மிடமிருந்து கல்வி ஞானத்தையும் கற்றுக் கொடுத்திருந்தோம்.
உங்களுக்குக் கற்றுக் கொடுக்கப்பட்ட நன்மையானவற்றை நீங்கள் எனக்குக் கற்பிக்கும் பொருட்டு உங்களை நான் பின் தொடரட்டுமா? என்று அவரிடம் மூஸா கேட்டார். அதற்கவர், நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயலமாட்டீர் என்று கூறினார். ஏனெனில் எதைப் பற்றி உமக்கு முழுமையான ஞானம் இல்லையோ அதில் நீர் எவ்வாறு பொறுமையாயிருப்பீர் என்று கேட்டார். அதற்கு மூஸா, இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையுள்ளவனாகவும் எவ்விஷயத்திலும் உனக்கு மாறு செய்யாதவனாகவும் நான் இருப்பதை நீங்கள் விரைவில் காண்பீர்கள் என்று மூஸா சொன்னார். அதற்கு அவர், நீர் என்னைப் பின் தொடர்வதாயின் எந்தவொரு விஷயத்தைப் பற்றியும் நானாகவே அதைப்பற்றி உமக்கு அறிவிக்கும் வரை நீர் என்னிடம் கேட்கக் கூடாது என்று சொன்னார். ருகூ பத்து. பின்னர் இருவரும். பின்னர் இருவரும் ஒரு மரக்கலத்தில் ஏறும் வரையில் நடந்து சென்றனர். மரக்கலம் கடலில் செல்லலானதும் அவர் அதில் ஒரு ஓட்டையைப் போட்டார். இதிலுள்ளவர்களை மூழ்கடிக்கவா நீங்கள் இதில் ஒரு ஓட்டையைப் போட்டீர்கள்? நிச்சயமாக நீங்கள் ஒரு அபாயகரமான பெருங்காரியத்தைச் செய்துவிட்டீர்கள் என்று மூஸா கூறினார். அதற்கு அவர், நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையைக் கடைப்பிடிக்க முடியாது என்று உமக்கு நான் சொல்லவில்லையா? என்றார். நான் மறந்து விட்டதைப் பற்றி நீங்கள் என்னைக் குற்றம் பிடிக்க வேண்டாம். இன்னும் என் காரியத்தைச் சிரமமுடையதாக ஆக்கிவிடாதீர்கள் என்று மூஸா கூறினார். பின்னர் மரக்கலத்திலிருந்து இறங்கி இருவரும் வழி நடக்கலானார்கள். வழியில் ஒரு பையனை அவ்விருவரும் சந்தித்த போது அவர் அவனைக் கொன்று விட்டார். உடனே மூஸா, கொலைக் குற்றமின்றி பரிசுத்தமான ஒரு ஜீவனைக் கொன்று விட்டீர்களே! நிச்சயமாக நீங்கள் பொருத்தக்கேடான ஒரு காரியத்தைச் செய்து விட்டீர்கள் என்று மூஸா கூறினார்.